ஜவ்வரிசி பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: அரை கப் ஜவ்வரிசி, அரை கப்பு ரவை, அரை கப்பு அரிசி மாவு. அதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பத்து பொடிசாக அரிஞ்சிக்கணும். இது இப்போ அஞ்சாறு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா நறுக்குனது, இஞ்சி தட்டினது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை தயிரில் ஊற போட்டுக்கணும். அரை கப்பு ஜவ்வரிசியை தயிரில் ஊற போட்டுட்டு அரை கப் தயிரில் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம வந்து எல்லா இந்த அரிசி மாவு, ரவை, ஜவ்வரிசி எல்லாத்தையும் சேர்த்து பவுலில் போட்டுட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு என்ன பக்கோடாவை அதை கிள்ளி நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்தால் அருமையான ஜவ்வரிசி பக்கோடா ரெடி. எடுத்து போட்டுட்டு போட்டுட்டு வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லா புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நம்ம பக்கோடாவாக கிள்ளி எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்தால் ஜவ்வரிசி பக்கோடா ரெடி. ரவை, அரிசி மாவு, ஜவ்வரிசி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பக்கோடாவாக கிள்ளி போட முடியும். எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன சின்ன பக்கோடாவாக நம்ம கிள்ளி போட்டால் டேஸ்டியான ஜவ்வரிசி பக்கோடா ரெடி. அந்த பொறு பொருன்னு கிரிப்ஸியாக ஆகும். நல்லா சவந்து வறுத்து எடுத்து சாப்பிட்டா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தயிர் ஊற்றி பிசைஞ்சு வச்சதுனால ஜவ்வரிசி டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எடுக்க போகிறேன். செவந்தெல்லாம் எடுத்து போட்டுக்க வேண்டியதான்.
ஜவ்வரிசி பக்கோடா ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்காக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டோடனே பசியோடு வர்றவங்களுக்கு இந்த மாதிரி ருசியான ஹெல்த்தியான இது இன்க்ரீடியன்ஸ் வச்சு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.